தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்று சொல்வார்கள். அதுபோலவே இவர் போல ஒரு அண்ணன் உடையோர் எப்படைக்கு அஞ்சோம் என்கிற கேள்வியை தான் இங்கே முன்வைக்க தோன்றுகிறது. ஏனென்று சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு ஊடக பிரமுகராக திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்த வெங்கடேஷ் என்பவர் தன்னுடைய காணொலிகளை பதிவு செய்து கொண்டு வருகிறார். இயக்கம் சார்ந்த காணொலிகள் மட்டுமல்லாது சமூகம் சார்ந்த விழிப்புணர்வு காணொலிகள், விவசாயிகளுக்கு தேவைப்படக்கூடிய காணொலிகள், அதனைத் தொடர்ந்து திமுகவினுடைய அடாவடியை விமர்சிக்கக்கூடிய காணொலிகள் என யாவையும் பகிர்ந்து கொண்டு வரக்கூடிய வெங்கடேஷ் அவர்களுக்கு திமுகவினுடைய கைகூலிகள், கபடதாரிகள் மிரட்டல் விடுத்ததாக வந்த செய்தியின் அடிப்படையில் உடனடியாக அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் திரு ஏந்தல் பக்தா அவர்கள், மேலும் பாமகவினுடைய மிக முக்கிய நிர்வாகிகள் எல்லோருமே ஒன்று திரண்டு அவருடைய இல்லத்துக்கு போய், நீங்க எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை, எதற்காக கவலைப்படுறீங்க, பொய் சொல்றீங்களா, புரட்டு சொல்றீங்களா, இல்லாத ஒன்றை சொல்லுகிறீர்களா, அதர்மமற்ற விமர்சனத்தை வைக்கிறீங்களா, எதுவும் கிடையாது. உள்ளதை உள்ளபடியே கூறக்கூடிய உங்களுக்கு அண்ணன் அன்புமணி துணை இருப்பார், அண்ணன் அன்புமணி அவர்களின் நிழலாக நாங்கள் துணை இருப்போம், எதற்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அவர் ஒரு ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்தவர். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிகழ்ச்சியில் வைக்கப்பட்ட பேனரை தன்னுடைய இல்லத்தின் மீது போட்டு ஒழுவாதவாறு தன்னுடைய இயல்பான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அவரின் துயரத்தை அறிந்த மாவட்ட நிர்வாகிகள் உடனடியாக அரசாங்கத்தினுடைய வீடுக்கும் நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு பேசி, நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம், உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்துவதற்கும் உங்களுக்கு அரணாகவும் நாங்கள் துணை நிற்போம், அண்ணன் அன்புமணி துணை நிற்பார், விரைந்து உங்களுக்கு அரசினுடைய வீட்டினை பெற்று தந்து உங்களுடைய அந்த துயரத்தையும் நாங்கள் போக்குகிறோம், விரைவில் உங்களுடைய வீட்டினுடைய திறப்பு விழாவை நாங்கள் நடத்துகிறோம் சொல்லிட்டு உறுதியளித்துட்டு வந்திருக்கிறாங்க. நல்லா ஒரு விஷயத்தை திமுக புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு சீட்டு கொடுத்தா ஒரு இயக்கத்துல பயணிப்பீங்க, சீட்டு கொடுக்கலன்னா அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களை விமர்சிப்பீங்க, நோட்டு கொடுத்தா பயணிப்பீங்க, இல்லை விமர்சிப்பீங்க. ஆனால் சீட்டும் நோட்டும் யாதொன்றும் கொடுக்காமல் உணர்வின் அடிப்படையில் உகந்தவர்களாக நாங்கள் அண்ணன் பின் உறுதுணையாக இருக்கிறோம். எங்களை பார்த்து நீங்க மிரட்டுறீங்க, உருட்டுறீங்கன்னு எவனும் பயப்பட மாட்டான். இது ஏதோ சும்மா காணொலிக்காகலாம் சொல்றது இல்லை, எவனும் பயப்பட மாட்டான். காணொலியினுடைய தொடக்கத்துல சொன்னதா, இவர் போன்ற ஒரு அண்ணன் உடையோன் எந்த படைக்கும் அஞ்சோம், எவருக்கு அஞ்சோம்ன்ற மாதிரி தான். எவனுக்கும் பயப்பட மாட்டோம். காரணம், அவர் இருக்கிறார், எங்க அண்ணன் இருக்கிறார், அவரை மீறி எங்களுக்கு எதுவும் நடந்துறாரு. அப்படி நடக்கணும்னு நினைத்தால் நினைத்தவனின் கதி என்னவாகும் என்பதை பிறகு நீங்களே பொறுத்திருந்து பாருங்கள். இங்கே உண்மையை பேசுபவர்களை உருட்டலாம் என்று நினைத்தால் ஒருபோதும் நடக்காது என்பதை கைகூலிகள், கையவர்கள், கபடதாரிகள் நினைவில் கூற வேண்டும். எல்லோரினுடைய எண்ணமும் ஒன்றுதான். நீ நல்லது செய், நாங்க நல்லா பேசுறோம், நீ கேவலமா செஞ்சா கேவலத்தை தான் பேசுவோம், அவ்வளவுதான்.